ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நீங்கள் கூப்பிட்டு பேசுகிறீங்க ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம், இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கவுங்க அவங்க வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பிஜேபி எப்படி யூஸ் பண்ண போகுது, நாங்கள் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கோம்னா நாங்கள் எந்த மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணலாம் பா பார்ட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நாங்கள் எங்கள் ப்ரொஃபஷனும் பண்ணுறோம், ஃபுல் டைம் பாலிடிக்ஸில் வர முடியாது, நாங்கள் என்ன பண்ணலாம்?
ஓகே தலைவரா, நீங்க உட்காந்துக்கிறீங்களா? ஒரு பக்கம் பாவம் ஏன் நிக்கிறீங்க? நான் நான் இங்கிருந்து பேசுறேன், நீங்க இங்க நிற்கிறீங்களா? இல்லாட்டி you can sit somewhere, you have a chair. சேர்ல உட்காந்து ஏன் நிற்கிறீங்க? முதல்ல உங்க அனைவருக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லணுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி பன்னெண்டு பேர் உடைய ப்ரொஃபைல் இதில் இருக்குதுங்க. ஆயிரத்தி நானூத்தி பன்னெண்டு பேர் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ல ரெஜிஸ்டர் பண்ணி சிறப்பு அழைப்பாளராக இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க. ஒரு பெரிய நன்றிங்க. ஒரு ஜனநாயகம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் கட்சியை தாண்டி பொதுமக்கள் தங்களுடைய நேரத்தை கொடுத்து அரசியலை கவனிக்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் ஜனநாயகம் நன்றாக இருக்கிறது என்கின்ற அர்த்தம். வேறு வேறு வேலை இருந்தாலும் கூட இது எனக்கு ரொம்ப முக்கியமானது, என்னுடைய சமுதாயத்திற்கு முக்கியமானது, என்னுடைய நாட்டிற்கு முக்கியமானது. இதிலே நான் எந்த பணியில் இருந்தாலும் கூட சிறிது நேரத்தை நான் கொடுக்க விரும்புகின்றேன் என்று இந்த அரங்குக்கு யாரெல்லாம் வந்திருக்கின்றீர்களோ இதை பார்க்கும் பொழுதே நிச்சயமாக ஜனநாயகம் நம்முடைய நாட்டில் நன்றாக இருக்கிறது என்பதற்கு ஒரு ஊர்ஜிதங்க. எனக்கெல்லாம் அரசியல் கட்சியில நீங்க ஆயிரம் பேர் வச்சு கூட்டம் போட்டால் எவ்வளவு கஷ்டப்படணும் தெரியுங்களா? ஒரு அரசியல் கட்சி, இப்ப கட்சி எத்தனையோ நடத்துறாங்க தமிழகத்துல, ஆயிரம் பேர்த்த கூட்ட சொல்லுங்க, எவ்வளவு கஷ்டம் ஆயிரம் பேர்த்த கூட்டுறதுக்கு, ரொம்ப கஷ்டம். அதை போய் பூத்தளவு கொடுத்து அவங்களுக்கு வண்டியெல்லாம் கொடுத்து ஊர் ஊரா போய் பேசி போஸ்ட் ஒட்டி, இல்லை இல்லை நீ ஆறு மணிக்கு மேலே வச்சா நான் வரமாட்டேன், ஆறு மணிக்கு நான் கிளம்பி போகணும். இப்போ பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா common man is disgusted with politics. Common man, ஏன்னா அதே பேச்சு, அதே ப்ரிப்பேர்டு ஸ்பீச், அதையே திரும்ப திரும்ப உருட்டி. இப்ப திமுக பேசுறாங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கழட்டி போட்ட பழைய செப்பல் எடுத்து மாட்டிட்டு வந்திருக்கிறாங்க. வடக்கு தெற்கு, வடக்கு தேய்கிறது வளர்கிறதுன்னு. இது அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே அந்த பழ செப்பல் பழசாயிருச்சு, இது கடிக்குதுன்னு கழட்டி போட்டாங்க. ஸ்டாலின் ஐயா வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா தொலாவு தொலாவுன்னு தொலையிருக்காரு, ஏதாச்சும் கிடைக்குமா அறிவாலயத்திலேன்னு. ஒரு ஒரு ரூமா தொலாய் கடைசியில் எதுவும் இல்லாதனால அந்த பிஞ்சு போன பழைய செருப்பு எடுத்து போட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்திருக்காரு. நானும் வடக்கு தெற்கு பேசுவேன். ஆனா மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சராசரியான மனிதன் எல்லாம் யூடியூப்ல வந்துருது சார். இப்ப கோலாகலா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இங்க வந்துதான் கேட்கணும் அவசியம் இல்லை இல்லையாங்கண்ணா? இப்ப நான் கூட உங்க பேச்சை வெளியே போகும்போது தான் கேட்க போறேன், வந்துதான் இல்ல இல்ல ஐயாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தாங்க மேடைக்கு வந்தேன். அதனால இன்னைக்கு ஐயாவுடைய பேச்சை இங்க கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ரமேஷ் ஐயாவுடைய பேச்சை கேட்கணும் அவசியம் இல்லை. அதை தாண்டி இங்க நீங்க வந்திருக்கீங்கன்னா ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அது நீங்க எல்லாம் முக்கியமானவர். Look at all very professionals. இந்த கடைசி காலத்துல பாருங்க, எத்தனை அட்வொகேட்ஸ், எத்தனை சிஏ, மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஷனல்ஸ், இன்ஜினியர்ஸ், எல்லாம் highly qualified people. Every minute of your time is important to the society. அதெல்லாம் விட்டுட்டு நீங்க இங்க வர்றீங்கன்னா ஏதோ ஒரு ஈர்ப்பு நம்ம வரணும் அப்படின்னு. இதுதான் சார் எங்களுடைய ஃபர்ஸ்ட் எதிர்பார்ப்பு. Because politics பாலிடிக்ஸ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு கட்சியை சார்ந்தவர்களாக, இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக என்னுடைய எதிர்பார்ப்பு, ஏதோ அந்த முப்பது நாள்ல போய் கேம்பெயின் பண்ணித்தான் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த எலெக்ஷன் இருக்கக்கூடாது சார். ஏன்னா ஒன்பது வருஷம் நாங்க ஆட்சி பண்ணி இத்தனை விஷயங்கள் செய்து, இத்தனை இடங்கள்ல பேசி, இத்தனை தலைவர்கள் அதை புட்டு புட்டு நுணுக்கமாக ஆராய்ந்து ஒரு முப்பது நாள் பண்ற கேன்வாசிங்ல தான் ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா எங்கேயோ ஜனநாயகம் தவறா இருக்குன்னு அர்த்தம் sir. Nine years you work, you slogged. அது பிஎம் மாதிரி ஒரு மனிதர் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த நாட்டுக்காக பாடுபட்டு அதை நாம வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நாட்கள் நீங்க அதை பார்த்து ஒரு முப்பது நாள் தான் வெற்றி தோல்வியை டிசைட் பண்ண போதுன்னா there is something fundamentally wrong with democracy. Maybe அது one percent two percent shift பண்ணலாம். அந்த லாஸ்ட் மினிட் வந்து ஒரு டூ பர்சன்ட் இங்க அங்க கொண்டு போலாமோ தவிர எலெக்ஷன் போறதுக்கு முன்னாடியே மக்கள் தெளிவா இருந்திருக்கணும். ஓகே, அவங்க வேலை செஞ்சிருக்காங்க, I want a continuity, I want B J P to come to power அப்படிங்கிறத நாங்கள் ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்கய்யா. இரண்டாவது, உங்களை போன்றவர்கள் நீங்க ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் குரூப். காரணம், தினமும் நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் அதிகமா சந்திப்பீங்க. ஸோ ஒரு காஃபி குடிக்கிற மாதிரி உங்களுக்கு பாலிடிக்ஸ். ஏன்னா நீங்க எந்த துறையில இருந்தாலும் கூட we have touched you in some way. அட்வொகேட்டா இருக்கீங்க. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு கொலோனியல் லாஸை நாங்கள் ரிப்பீல் பண்ணியிருக்கோம். ஏன் இந்த டேட்டாவை சொல்றேன்னா சார், காலையில் தான் அட்வொகேட் மீட்டிங் முடிச்சுட்டு வர்றேங்க. Thousand eight twenty four colonial laws we have repealed. அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் பார்த்தாங்க. மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் அது ஒன்று ரிப்பீல் பண்ணியிருக்கோம், பழைய மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட். அதில் பார்த்தீங்கன்னா ஆந்திரால ஒரு மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் எப்படி இருக்கணும்னு அந்த சட்டத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. பல்லு கிளீனா இருக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் வச்சிருந்தோம் பாருங்க, எல்லாம் we just repealed it. Teeth should be cleaned அப்படின்னு. அப்பதான் அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு பொருத்தமானவர் அப்படின்னு. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல ரிப்பீல் பண்ணீங்க. One thousand eight hundred twenty four laws it has gone. மூன்று முக்கியமான சட்டங்களை திருத்தி இருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய பீனல் சட்டங்கள், Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act major. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம் வந்த பிறகு ஹைகோர்ட்டினுடைய சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தை மட்டும் டூ ஹண்ட்ரட் எயிட் வேகன்சி அதிகப்படுத்தியிருக்கோம். அதாவது இருநூத்தி எட்டு புதிய ஜட்ஜுகளுக்கான வேகன்சியை கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்தியாவில் மொத்தமாக ஹைகோர்ட் ஜட்ஜியை பார்த்தீங்கன்னா it is somewhere around thousand hundred அங்கே ஆட் பண்ணியிருக்கோம். So faster delivery of justice. இந்த மாதிரி உங்களுடைய துறையில நாங்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை ஒரு பேசும் பொருளாக எல்லாத்துக்கிட்டையும் போயிருக்கணும். ஒரு டெய்லி இன்டராக்ஷன்ல எப்படி இந்த அரசு பத்தாண்டுகள்ல என்னுடைய வேலையை சுலபமாக்கி இருக்கிறாங்க, இந்த ஆண்டு பத்து வருஷத்துல எப்படி ஒரு கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தை பெட்டர் பண்ணிருக்காங்க, அல்லது என்சிஎல்டி கேஸா இருக்கலாம், எப்படி நம்முடைய அரசு வந்த பிறகு பல விஷயங்கள்ல உங்களுக்கு ப்ராசஸ் ஸ்மூத்தன் பண்ணியிருக்கோம். இது குறிப்பா அட்வொகேட்டா வந்திருக்கக்கூடிய ப்ரொஃபஷனுக்கு. அல்லது நீங்க எல்லாருமே தினமும் ரோடு பயன்படுத்துறீங்க, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயன்படுத்துறீங்க. எழுபத்தி நான்கு விமான நிலையங்கள் இருந்துச்சுங்க ரெண்டாயிரத்தி பதினான்குல. Today we have taken it to one forty eight, நூத்தி நாற்பத்தி எட்டு, we have doubled it.
இன்னைக்கு எல்லாம் மெடிக்கல் மெடிக்கல்னு பேசுறாங்க சார். ரெண்டாயிரத்தி பதினான்குல இந்தியால மொத்தமாக மெடிக்கல் சீட் இருந்ததே ஐம்பத்தி ஏழாயிரம். இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தை கொண்டு போயிருக்கோம். Double the medical seat also. So இந்த இம்பாக்ட் உங்க துறையில நீங்க பேசணும் அப்படிங்கறத எங்களோட எதிர்பார்ப்பு சார். ஓ, இது நீட்டு வேணும் நீட்டு வேண்டாம்னு ஒரு குரூப் சுத்துறாங்க. இன்னைக்கு நீட்டை பத்தி பேசுறோம். நீட்டை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி மோடி அவர்கள் மெடிக்கல் சீட்டை டபுள் பண்ணிருக்கார். He has increased the vacancy, he has built better airports, he has improved the connectivity. இதை போன்ற விஷயங்கள் உங்களை போன்ற இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒரு ஃபோரத்தில் நீங்க பேச ஆரம்பிச்சாவே அந்த விஷயங்கள் நன்றாக ஒரு கிரிட்டிக்கல் மாஸ் கேதர் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை சார். அஃப்கோர்ஸ் எலெக்ஷன் அப்ப you all have a bounded duty and responsibility. குறிப்பா அந்த முப்பது முப்பத்தைந்து நாட்கள். இப்ப நம்மனால, நான் ஒரு கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட இங்க வந்தவங்க நிறைய பேர் இண்டிபெண்ட் அப்சர்வரா ஒரு இன்ட்ரெஸ்ட்ல மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அதுக்காக வந்திருக்கீங்க. மோடி அவர்களை மூன்றாவது முறையாக அமர்த்த வேண்டும். அப்ப உங்களால இந்த நாட்டுக்காக ஒரு மைனர் கான்ட்ரிபியூஷன் நீங்க பண்ண முடியுமா? Can you spare daily two hours in the morning, two hours in the evening, maybe four to five hours every day for thirty days, நூத்தி ஐம்பது மணி நேரம் உங்களுடைய தெரு, உங்களுடைய பூத்து, உங்களுடைய வார்டு, உங்களுடைய கிளையண்ட்ஸ், உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப், உங்களுடைய சோஷியல் மீடியா, உங்களுடைய ஃபாலோவர்ஸ், நீங்க வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ், அது எல்லாமே மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவை ரிஃப்ளெக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது என்னுடைய இன்னொரு கேள்வி. இது யார் எங்கே இருந்தாலும் கூட ஒரு காளிதாஸ் அவர்கள் தான் வேலை செய்ய வேண்டும், அல்லது மேல இருக்கக்கூடிய கருணாகராஜ் அவங்க தான் வேலை செய்யணும், இல்ல தம்பி எஸ் ஜி சூர்யா அவங்க தான் வேலை செய்யணும், இல்ல சகோதரர் வினோத் செல்வம் அவங்க தான் வேலை செய்யணும், இல்ல உமானந்த் அக்காவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு அவங்க தான் வேலை செய்ய வேண்டும் என்பதை தாண்டி ஒரு நல்ல நாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வேலை உங்களுக்கு இருக்குங்க. That is that is your duty. அப்படிதான் நான் பார்க்கறேங்க. இங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லோருமே ஒரு ஸ்டேபிள் சொசைட்டில இருக்க வேண்டும் என்றால் மோடி அவர்கள் மூன்றாவது முறையா வரணும். அப்ப நீங்க இருக்கிற இடத்துல இருந்து you can influence people, you can call up somebody. நான் போன டைம் ஒரு பையன் என்கிட்ட சேலஞ்சா சொன்னார், சார் என்னோட என்னோட கான்டாக்ட்ல ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்காங்க. நம்ம லோக்கல் பாடி எலெக்ஷன் நடந்த பொழுது ஒரு சின்ன தம்பி ஆஃபீஸ் வந்தார். நான் கேட்டேன், தம்பி நீங்க என்ன கட்சிக்கு செய்ய போறீங்க? சார் அந்த ஆயிரத்தி முந்நூறு பேர்த்தையும் நான் ஃபோன் பண்ணி லோக்கல் பாடி கேண்டிடேட் பிஜேபிக்காரங்க யார் இருக்காங்கன்னு பார்த்து ஓட்டு போடுங்கன்னு ஒரு டைம் நான் ஃபோன் பண்ணுவேன் சார் அப்படின்னாரு. அது எவ்வளவு பெரிய வேலை பாருங்க. அப்படின்னா நீங்க டெய்லி உங்களுக்கு இருக்கிற பத்து நாளை நூத்தி முப்பது பேர்த்த பிரிச்சு காலையிலேருந்து நைட்டுக்குள்ள உங்க வேலையில ஒரு ஒருத்தருக்கும் ஃபோன் பண்ணி, அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா, அக்கா எப்படி இருக்காங்க, அங்க லோக்கல் பாடி கேண்டிடேட்னா நான் உங்க சார்பா கேட்கறேன், ஓட்டு போடுங்க. ஸோ என்ன வேணாலும் நம்ம செய்யலாம் sir, because cellphone is in your hand. ஏத்த இன்னைக்கு கூட எங்கேயோ இடத்துல பேசினேன் sir, this Apple has made sure the latest ரிலீஸ்ல nineteen seventy five வேர்ல்டுல இருந்த எல்லா கம்ப்யூட்டிங் பவரும் ஆப்பிளினுடைய லேட்டஸ்ட் ஃபோன் ஒரு ஃபோனுக்குள்ள இருக்கு sir. Complete world's computing power is in one phone. அந்த த்ரீ என்எம் நேனோமீட்டர் சிப்ல கொண்டு வந்திருக்கான். ஸோ உங்க phone is a miracle, social media is a miracle. நீங்க வெயில்ல வேர்வையில இறங்கித்தான் நடந்து போகணும்னு அவசியம் கிடையாது. இப்ப சென்னை மாதிரி ஊர்ல பாத்தீங்கன்னா நியூ ரூல் ஹஸ் கம். ஆயிரம் ஓட்டர் எங்க இருக்காங்களோ அங்கேயே பூத்து வந்துடும்.
You will see in this election. ஆயிரம் ஓட்டர் அப்பார்ட்மெண்ட்ல இருந்தீங்கன்னா அந்த பூத் will come there, பக்கத்தில் நியரஸ்ட் இருக்கும். முதல்ல மாதிரி உங்களை தூக்கி ஏ போ, பி போ, சி போ, டி போ அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. You will see thousand voters, booth will come closer to your home. அப்படி நீங்க ட்ரெஸ் கூட மாற்ற வேண்டாங்க. You be in your T-shirt, you be in your shorts. நீங்க காலையில் ஒரு க்ரோசரி போய் வாங்கிட்டு அப்படியே வந்து அந்த கியூல நின்று ஓட்டு போட்டு அப்படியே நீங்க அப்பார்ட்மெண்ட்டோ உங்க உங்க காலனிக்குள்ளேயோ உங்க கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளேயோ போய்க்கலாம். ஸோ அது நமக்கு ஒரு இப்போ எக்ஸ்கியூஸ் இல்லை. இல்ல அதுக்காக நான் காலையில் எந்திரிச்சு ஒன் ஹவர் ஸ்பேர் பண்ணி என் டிரைவரை கூப்பிட்டு அல்லது நானே வண்டி ஓட்டி என் டிரைவருக்கும் தொந்தரவு பண்ணி அவரு ஓட்டையும் கெடுத்து நானும் அங்கே போய் நின்னதுக்கப்புறம் அவன் ஜாலியாக சொல்லுவான், சார் ஓட்டு இங்கில்ல வேற பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிம்பாங்க. நீங்க கேட்பீங்க எங்க சார் இருக்கு, நீங்களே கண்டுபிடிங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க சுத்தி சுத்தி வந்து பக்கத்துல எந்த பூத்துன்னு. ஸோ நிறைய பேர் அர்பன் ஏரியால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிரச்சனைக்காகவே வாக்கு செலுத்துறதுக்கு போறதில்லை. ஸோ இங்கேயும் நீங்க ஹெல்ப் பண்ணலாம். உங்க ஏரியாவுடைய பூத் ஏஜென்ட்டை கண்டுபிடிச்சு பிஎல்ஏ டூவை கண்டுபிடிச்சு பிஜேபியில அண்ணா எங்க அப்பார்ட்மெண்ட்ல அறுநூறு பேர் இருக்கும், ஆறுநூறு பேர்த்துக்கும் பூத் ஸ்லிப் நான் கொடுக்குறேன். ஒரு நாள் முன்னாடி நீங்க வந்து பூத் ஸ்லிப் என் கையில கொடுத்துருங்க. எல்லா வீட்டுக்கு ஏறி இறங்கி சார் இதான் பூத் ஸ்லிப், இதான் ஓட்டிங் ஏரியா, இங்க தான் நீங்க போய் ஓட்டு போடணும், நான் பூத் ஸ்லிப் கொடுக்க முடியுமா? ஸோ அதனால் அவருடைய கேள்விக்கு வந்து ஏகப்பட்ட வேலை செய்யலாம் sir. Mobilising people to vote, encouraging people to vote, forming an opinion. India ஒரு நல்ல நாடாக, ஸ்டேபிளான ஒரு நாடாக மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ உருவாக்குவதற்கு ஏகப்பட்ட வேலைகளை உங்களால் செய்ய முடியும். நீங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டு இந்த ஹாலுக்கு வந்திருக்கீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் நேரம் கொடுக்குறீங்கன்னா நான் சொன்ன வேலைகள் உங்களுக்கு பெரியது கிடையாதுங்க. நீங்க இன்னைக்கு வந்ததுதான் பெருசு. ஸோ நிச்சயமாக இந்த மாற்றத்தை நீங்கள் கொடுப்பீர்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
முந்தின கேள்வி கேட்டது வந்து வைஷ்ணவி சைக்காலஜிஸ்ட், லட்சுமி நாராயணன் அசோக் நகர்லேருந்து, ராமம் ரமேஷ் ராமமூர்த்தி சிஏ, அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க சார். அடுத்த கேள்வி ஃபேன் ஃபேவரட்னு சொல்லலாம். ஃபேன் ஃபேவரட்னு சொல்லலாம். One sixth of the audience கேட்டிருக்காங்க. நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? முதல் கையெழுத்து ஹெச்ஆர்என்சி அபாலிஷன் சொல்லியிருக்கீங்க இல்லையா? அதுல மூணு பங்கு கேள்வி இருக்கு.
மூணு பக்கம்
மூணு மூணு பங்கு. ஒன்னு வந்து ஒரே கையெழுத்துல ஹெச்ஆர்என்சியை டிஸ்மேண்டில் பண்ண முடியுமா முதல். ரெண்டாவது கோயில்களை அப்ப யாரு பார்த்துப்பாங்க? மூணாவது இப்ப இருபது பர்சன்ட் ஆஃப் கோயில் கலெக்ஷன் கவர்மெண்ட்டுக்கு போகுது. அப்ப அது போச்சுன்னா கவர்மெண்டோட ஏற்கனவே காசு இல்லைன்றாங்க, இந்த காசும் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த மூணு பார்ட்.
எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. முக்கியமான கேள்வியை சரியான நேரத்தில் கேட்டிருக்காங்க. ஏன்னா எனக்கும் வந்து ஒரு வாய்ப்பு, இதுக்கு ஒரு ஒரு பாலிசி கைட்லைன் எங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய திங்கிங் உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்புங்க. சார், இன்னைக்கு எதற்காக நாம் ஹெச்ஆர்என்சி வேண்டாம் என்று சொல்லுகின்றோம்? ஏன் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் என்றால், ஹெச்ஆர்என்சி அவங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை விட்டுட்டு மிச்சம் எல்லா வேலையும் செய்யறாங்க. இதனால ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஹெச்ஆர்என்சி போகணும். செகண்ட் வரலாம் சார், எப்படி அதை சரி பண்ண போறோம், what is the alternative நான் ஷேர் பண்றேங்க சார்.
கோயில் யாருகிட்ட போகணும்? இன்னைக்கு சென்னையில் காளிகாம்பாள் கோயில் உதாரணமாக எடுத்துக்கலாம் sir. It's very famous temple. Kalikambal கோயிலுக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோம். இப்ப காளிகாம்பாள் கோவில் யாருக்கு சொந்தம்? விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தம். இப்ப காளிகாம்பாள் கோயில் எப்படி நடத்துறாங்கன்னா, பத்தாயிரத்தி ஐநூறு விஸ்வகர்மா சமுதாயம் சென்னையில் இருக்கிறவங்க, அவங்க ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுக்கணும். So everybody will vote. எவ்வளவு டெமோக்ராட்டிக் பாருங்க. ஏன்னா first right of the temple belongs to a community. அதுக்கு தான் கோயில் கட்டினாங்க. எல்லா கோயிலுக்கும் இதே மாதிரி தமிழ்நாடு முழுசு நீங்க பாத்தீங்கன்னா every temple is like this. பத்தாயிரத்தி ஐநூறு பேர் ஓட்டு போட்டு ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப ஆறு ட்ரஸ்டி தேர்ந்தெடுத்தாச்சு சார். இந்த வாரம் இந்த ஆறு ட்ரஸ்டி ஒரு சேர்மனை தேர்ந்தெடுக்கிறாங்க. So chairman will come and sit. So இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா it belongs to a particular community. அதனாலதான் சில கோயில்ல பார்த்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக Dravida Munnetra Kazhagam upper caste lower caste இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன நான்சென்ஸ்லாம் இத்தனை ஆண்டுகளா பண்ணாங்களோ, எத்தனையோ கோயில்ல பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட், என்னை பொறுத்த வரைக்கும் there is nothing called upper caste and lower caste. இதை வச்சு தான் அவங்க அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவிலினுடைய முதல் வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு. அவங்க ஓட்டு போட்டு அந்த கோயிலை ரன் பண்ணணும். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய கோயிலுக்கும் இது பொருந்துங்க ஐயா. ஒரு காளிகாம்பாள் கோயிலை உதாரணமா சொல்றேன். ஒரு சேர்மன் வந்துடுறாங்க. அரசு கம்ப்ளீட்டா கோயிலிருந்து வெளியே வந்துடணுமா? அப்படி இருக்க முடியாது சார். ஆனா ஒரு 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 நாட்டுக்குள்ள கண்டிப்பா அரசுக்கு வந்து ஒரு இடம் இருக்கணும். அது எந்த லெவல் இருக்கணும்? இப்ப இந்த ஆறு பேர்த்துக்குள்ள சண்டை, சேர்மனால் ஒரு முடிவு எடுக்க முடியல, அல்லது they want a grant from a government. ஏன்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல என்டோமெண்ட் இருக்கு சார். நீங்க பாத்தீங்கன்னா state list, union list, concurrent லிஸ்ட்ல என்டோமெண்ட்ங்கிற வார்த்தை கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. ஏன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கும் பொழுதே நம்முடைய மேக்கர்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்டோமெண்ட்டை கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒரு காரணத்துக்காக வச்சிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் இருக்கணும். ஆனா இதற்காகவே கவர்மெண்ட் இருக்கக்கூடாது. தாசில்தாருக்கு இருக்கக்கூடிய பல வேலையில ஒரு கோவில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட், ஒரு லேண்ட் பிரச்சனை, அதை திரும்ப ரீக்ளைம் பண்றாங்க, கோர்ட்டுக்கும் கோயிலுக்கு ஒரு பிரச்சனை தாசில்தார் லெவல்ல, இதை போன்ற அலுவல ஆபீசர்ஸ் எத்தனையோ வேலையை பார்க்கக்கூடிய ஒரு தாசில்தார் ஒரு கோயில் வேலையை ஒரு டிஸ்பியூட் ரெசல்யூஷன் அத்தாரிட்டியா இருக்கணுமோ தவிர இவர்களே கோயிலுக்குள்ள போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அத்தாரிட்டி. ஒரு ஜேசினுடைய வேலை என்ன சார்? எந்த கோயில்ல சண்டை போடுவாங்கன்னு உட்கார்ந்துருக்காங்க. இந்த கோயில்ல சண்டை போட்டா ஹெச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிடலாம். இப்ப தமிழ்நாட்டினுடைய ஃபேவரட் ஸ்டைல் என்ன சார்? இப்ப திமுக குலதெய்வம் கோயில்ல எங்கெல்லாம் சண்டையா உள்ள ஹெச்ஆர்என்சி போயிட்டு இருக்கு. நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டியா, உனக்கு ரெண்டே செட் ஆலியா, அதை சால்வ் பண்ண வேண்டும் என்கின்ற இது கிடையாது அவங்களுக்கு. ஊர்ல ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு தாசில்தாரை வச்சு எல்லா ஊர் மக்கள்லாம் வந்து உட்காருங்க, ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க, சால்வ் பண்ணுவோம். அது போன்று எங்கேயும் ஹெச்ஆர்என்சி நடத்தாது சார். சண்டையா ஒரு குரூப் நேராக ஹெச்ஆர்என்சி போய் பெட்டிஷன் போடுறாங்களா, ஹெச்ஆர்என்சி ஆக்டினுடைய செக்ஷன் இன்வோக் பண்ணி நேரா போய் அந்த கோயிலை கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆஃபீஸர் போட்டுருவாங்க சார். இது வந்து நாங்க ஏதோ மேம்போக்கா அப்படியே பேசல சார், நிறைய ஸ்டடி பண்ணி யோசிச்சு பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் இருக்கிறனால தான் ஸ்ரீரங்கத்துல நம்முடைய பாத யாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்க சொன்னோம் ஹெச்ஆர்என்சி நம்ம எடுத்துருவோம்.
So temples have to go back to the community to sustain itself. இல்ல டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார். இன்னைக்கு கோயிலை பொறுத்தவரை பன்னிரெண்டு சதவீதம் ஆறு சதவீதம் எயிட்டீன் பர்சன்ட் மட்டும்தான் உங்களுடைய உண்டியல் பணத்தை எடுக்க முடியும். Administrative cost twelve percent, auditing cost six percent, eighteen percent. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹெச்ஆர்என்சி அதிகாரியினுடைய டீ செலவுக்கு அவங்க போடுற சென்னையில போடுற மீட்டிங் செலவை ஏதோ ஒரு ஹெச்ஆர்என்சி கோயில் கணக்கு காட்டியிருப்பான். இன்னோவா கார் எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் டெம்பிள்ல ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பசுக்கள் தானமாக கொடுக்கப்பட்டது ஆடிட்டிங்ல இல்ல, that is missing, that is missing. பழனியில போன வாரம் பழனி அபிஷியலா பஞ்சாமிர்தம் டெம்பிள் விற்கக்கூடிய கடையில ஊசி போன பஞ்சாமிர்தத்தை வித்துக்கிட்டு இருந்தாங்க just last week. So Tamil Nadu முழுவதும் பார்த்தீங்கன்னா the second cos one, உன் வேலையை நீ சரியா செய்யல, அதனால நீ வெளியே போயிடணும். இது option number one, cost number one. Cost number two, உன் வேலையை நீ தப்பா பண்ற, இன்எஃபிஷியன்டா பண்ற. நீ உள்ள போய் ஒரு ஆறு கால பூஜைக்கான எண்ணெய் எங்கிருந்து வாங்குற, திரி எங்கிருந்து வாங்குற, எங்க போய் வாங்கின, இதுக்காக நீ நோட்டு போட்டு எடுக்கிறியோ தவிர உண்மையாலும் அந்த கோவில் ஒரு சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையில் அந்த கோவில் என்ன வேலை நடந்திருக்கணுமோ அதற்கு ஹெச்ஆர்என்சி ஒரு காசு அண்ட் எய்டு அது பண்ணாம இருக்கு சார். இப்ப மூன்றாவது, இப்ப எல்லா கோவிலையும் ஹெச்ஆர்என்சி எடுத்துட்டோம், டசன்ட் மீன் கவர்மெண்ட்டுக்கு அங்க கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம் இல்ல sir. Government still has got a control at the tahsildar level. The government still has got control at collector level. ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஒரு செக்குலர் லேண்ட்ல ஒரு மண்ணில் இருக்கு. அவங்களுக்கு கண்ட்ரோல் எங்க? When there is a dispute, when there is a court procedure, when there is a land issue, when there is a land procedure, எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் ஹெச்ஆர்என்சி எடுக்கணும்? கர்நாடகாவில் ஹெச்ஆர்என்சி இருக்கு, ஏன் ஏன் அண்ணாமலை என்ன கர்நாடகாவை பத்தி பேசல சார்? கர்நாடகா ஹெச்ஆர்என்சி வந்து ஒரு ஹிந்து ஃபேத்தை ஒழிக்கணும் நாங்க இல்ல சார். பட் இங்க இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி மட்டும்தான் ஒரு ஃபேத்தை ஒழிக்கணும்னு இருக்கு. நீங்க ஹெச்ஆர்என்சி ஆக்ட் வரும் பொழுது யாராச்சும் டைம் இருக்கிறவங்க தமிழ்நாடு அசம்பிளியில கம்யூனிஸ்டுக்கும் அப்ப காங்கிரஸுக்கும் நடந்த டிபேட்டை நீங்க பார்க்கணும், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நைன்டீன் பிப்டிஸ்ல ஹெச்ஆர்என்சி ஆக்ட் வந்த பொழுது இதை கம்யூனிஸ்ட் எதிர்த்தாங்க, கம்யூனிஸ்ட் அப்போஸ் பண்ணாங்க. ஆஃப் ஆல் பீப்புள் தமிழ்நாட்டுக்கு ஹெச்ஆர்என்சி ஆக்ட் வரக்கூடாது. தென் தே ப்ராமிஸ்ட், இல்ல இல்ல H R N C will only aid and regulate. ஏற்கனவே கோயில் இருக்கக்கூடிய என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ நாங்க எய்டு பண்ணி ரெகுலேட் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கோ தவிர நாங்க எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் செய்ய மாட்டோம்னு கன்வின்ஸ் பண்ணி தான் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் தமிழக சட்டமன்றத்தில் பாஸ் ஆச்சு சார். ஃப்ரீயா இருக்கிறவங்க அந்த டிபேட்டை நீங்க படிச்சு பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு யாராச்சும் சொல்ல முடியுமா ஹெச்ஆர்என்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதே டு எய்ட் அண்ட் ரெகுலேட்னு சொல்ல முடியுமா சார்? இல்லை, இல்லை. வன்மம் அவங்களுக்கு இருக்கு. ஒரு ஒரு கோயிலுக்குள்ள எப்படி போகணும்னு யோசிக்கிறாங்க. குறிப்பாக சிதம்பரம் தீட்சிதார் இஷ்யூ எல்லாம் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷன்ஸை பல இடத்துல தொடர்ந்து வயலேட் பண்ணிட்டே இருக்காங்க. அது ஒரு வன்மத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அதனால்தான் கோவில்கள் கம்யூனிட்டியை நோக்கி போகணும், டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கணும், அல்லது கம்யூனிட்டிக்கு இல்லாம அந்த ஊருக்கு சொந்தம். இன்னைக்கு நீங்க திருத்தணி போங்க சார். திருத்தணியில அந்த உள்ளூர் மக்கள் முருகபெருமான கிட்ட வரைக்கும் போய் வழிபடுறதுக்கு காலங்காலமாக அவர்களுக்கு அனுமதி. ஆனா இன்னைக்கு திருத்தணியில உள்ளூர் மக்கள் போய் முருகபெருமான போய் பார்க்கணும்னா இருநூறு ரூபா பணம் வாங்கிட்டு அந்த ஸ்பெஷல் கூட போய் நிக்கணும். யாத்திரையின் போது அவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, சார் எங்க ஊர் கோயில் ஃபர்ஸ்ட் ரைட் எங்களுக்கு, நாங்க ஏன் வந்து இருநூறு ரூபா பணம் வாங்கிட்டு ஏன் போகணும்? Sir, the fundamental concept of temple itself is defeated. Temple வந்து first right belongs to that locality. அந்த ஊர் மக்களுக்கு தான் முதல் ரைட். நாமெல்லாம் டூரிஸ்ட். நான் கரூர்ல இருந்து கிளம்பி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி திரு திருத்தணி போறேன்னா சார், நான் யாராக இருந்தாலும் my right is secondary to the people of Tiruttani. அது பீப்புள் திருத்தணியில் யாரா வேணாலும் இருக்கட்டும், எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கட்டும், எப்படிப்பட்ட மக்களாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ரைட் அவங்களுக்கு. இதை உடைப்பதற்கு எந்த ஹெச்ஆர்என்சிக்கு அனுமதி இல்லை சார். இது மூன்றாவது பெரிய பிரச்சனை. ஏன்னா அந்த மண்ணினுடைய தன்மை. நான்காவது பிரச்சனை, இன்னைக்கு எல்லா கோயில் எப்படி இருக்கு சார்? டெம்பிள் இவ்வளவு பணம் வருது, அதான் நீங்க என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் டெபாசிட்ல வச்சிருக்கீங்க, முந்நூறு கோடி முன்னூத்தி நாற்பது கோடி காலங்காலமா வச்சிருக்கீங்க. டெம்பிளை சுத்தி எப்படி இருக்கு sir? The sewage very bad. டெம்பிளுக்கு வர்ற பக்தாதிகளுக்கு absolutely zero facility. Stray bulls எல்லா இடத்துலையும் இருக்கும், ஸ்மெல் எல்லா இடத்துலையும் இருக்கும், சுத்தி இருக்கக்கூடிய ரோடு பாட் ஹோல்ஸா இருக்கும். கடவுள் என்ன சார் பாவம் பண்ணாரு? கடவுள் பேர்ல காசு வாங்கி அதை வந்து என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஏதோ ஒரு இடத்துல பேங்க்ல டெபாசிட் பண்ணி அந்த கோவிலை சுத்தி கூட அடிப்படை வசதி செய்ய முடியவில்லை என்றால் எதற்கு அந்த பணம்? அதனால திரும்ப உள்ளூர்காரங்களுக்கும் கம்யூனிட்டிக்கு இது போகும் பொழுது use a certain percentage of money for the development of that region. திருத்தணியிலிருந்து வரக்கூடிய பணத்தினுடைய ஒரு சதவீதம் திருத்தணியினுடைய வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும். மக்கள் ரோட்ல அத்தனை பேர் திருத்தணிக்கு வருவாங்க, give them better roads. Tiruttani லாட்ஜில் தள்ளுவாங்க, give them better lodges. அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி. அந்த ஊருக்கு டெவலப் பண்ணிட்டு a certain percentage you contribute to the state coffer. அதுல நீங்க எடுத்து பட்ஜெட்டுக்கு செலவு பண்ணுங்க. So it's a very complex question sir. ஆனா இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு லைன்ல போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. இந்த மாதிரி லைன்ல போகணும், கம்யூனிட்டி ஓரியன்டா போகணும், அந்த ஊர் ஓரியன்டா போகணும், ஊருக்கு ஃபர்ஸ்ட் ரைட் இருக்கணும், ஊரினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு certain percentage of money should go, then it should come to the overall kitty. So அதனால் எங்களுடைய ஐடியாவை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இது செயல்படுத்தக்கூடிய ஐடியா என்று நாங்கள் நம்புகின்றோம். அதனாலதான் உங்க முன்னாடி வச்சிருக்கிறோங்க. நமக்கு என்ன ரெண்டு வருஷம் இருக்கு டிபேட் அண்ட் டிஸ்கஸ் பண்றதுக்கு. இப்ப எதிர்கட்சிகள் இல்ல, அண்ணாமலை அவர்கள் சொல்வது பொய், பாரதிய ஜனதா கட்சி சொல்வது பொய், இந்த பாயிண்ட் எல்லாம் இன்ஃபீசிபிள், அது எப்படி கம்யூனிட்டி கொடுக்க முடியும், அது எப்படி ஊருக்கு கொடுக்க முடியும், நாங்க சென்ட்ரலைஸ்டா சென்னையிலிருந்து தான் ரன் பண்ணுவோம், நாங்க கோயிலே பார்த்திருக்க மாட்டோம், ஆனாலும் சென்னையிலிருந்து ஜேசி ரன் பண்ணுவாரு அப்படிங்கிற ஆர்குமெண்ட் உங்க முன்னாடி வைக்கட்டும் சார். It's democratic வே. ஒரு சட்டத்தை டெமோக்ரஸில கொண்டு வந்தீங்க, அதே சட்டத்தை ரிப்பீல் பண்றதுக்கு டெமோக்ரஸில நம்ம ஆப்ஷன் வச்சிருக்கோம். So come twenty twenty six people decide which way they want to go. அதனால எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு சார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த எலெக்ஷனுமே இஷ்யூ பேஸ்ட் எலெக்ஷன் இல்லை சார். நீங்க பாருங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி சனாதன தர்மம் பேசுவாங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் சனாதன தர்மம் வச்சுக்கலாமா தமிழ்நாட்டில் வாங்கினா? இல்ல இல்ல அது எலெக்ஷன் முடிஞ்சுதான் பேசுவோம். இது எப்படின்னா அந்த வடிவேல் சொல்ற மாதிரி செவ்வாய்க்கிழமை மட்டும் அண்ணன் அடிக்க மாட்டேன், வியாழக்கிழமை சண்டைக்கு வர மாட்டேன், வெள்ளிக்கிழமை கூச்சல் போட மாட்டேன், சனிக்கிழமை கத்த மாட்டேன். அப்ப எந்த கிழமையா நீ சண்டைக்கு வருவேன்? சோ தமிழ்நாட்டில் பேர்னிங் இஷ்யூஸ் எதுவுமே பப்ளிக்ட வைக்கல சார். நீட்டு வேண்டுமா வேண்டாமா வைக்கவில்லை. சனாதன தர்மம் எப்படி வைக்கவில்லை. ஹெச்ஆர்என்சி ஆக்ட் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா வைக்கல. சோ தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இவரு வேண்டாம் இவரு வேணும் அப்படிங்கறத நடக்குது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் sir, we're very clear, we want it to be an issue based election. Let people decide. எனக்கு இது வேணும் இது வேண்டாம். எல்லா கட்சிகளும் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவா சொல்லட்டும். அதன் பிறகு யார் மக்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆட்சி கொண்டு வருகின்றார்களோ அந்த கட்சி தான் சொன்ன நிலைப்பாட்டை செய்யட்டும் sir. Not freebies, not money, not splurging cash, but on issues. Issue பேஸ்டா தமிழ்நாடு போக வேண்டிய கட்டாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம்.